தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்களுக்கு நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கிற மாதம். ஏதாவது டிபேட்ஸ் போய்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, அதை முடிக்கணும், கேஸை முடிச்சுட்டு அழகாக நம்ம சொத்தை பிரித்து எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை தகப்பனார் கொஞ்சம் வயதாகுது சொத்தை பிரிச்சிடலாம்னு நினைக்கிறார். இந்த மாதிரியான காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேருகிற காலம் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, சொத்து பத்துக்கள் சார்ந்து எந்த வில்லங்கங்கள் வந்தாலும் அதனால் நீங்கள் அதை பேசி முடிப்பீர்கள், அதிகாரிகள்லாம் கைக்குள்ளே போட்டுருவீங்க, கொஞ்சம் பணம் செலவு பண்ணியாச்சு வேலையை முடிச்சிடுற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. செகண்ட் பாயிண்ட், ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம், இது ரெண்டுத்துல எது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் பூர்வீக சார்ந்த வருமான அமைப்புகளோ சொத்து அமைப்புகளோ உங்களுக்கு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரெண்டாவதாக அடிக்கடி இந்த மாதம் கொஞ்சம் வருமான ஓட்டங்கள் கையில் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் சிரமப்பட்டாலும் நடைபெறுகிற காலகட்டம். கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்றது மாதிரி இருந்தாலும் கூட அன்பு நண்பர்களே, சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடைபெறும். அந்த விதத்துல இந்த மாதம் மேன்மை மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஓரளவுக்கு இந்த உறவுகளோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளில் போய் ஈடுபடுறது, நான் தான் எனக்கு எல்லாம் தெரியும் முந்திக்கிட்டு போய் நிற்கிறது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா உறவுகளுக்கு மத்தியில் உங்களுடைய பேர் கெட்டுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உங்களுடைய பிடிவாதத்தினால் நிறைய உறவுகளை இழக்க வேண்டிய அல்லது நிறைய உறவுகளோடு கசப்புக்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்பதுலேயும் பாதகாதிபதி சம்மந்தப்பட்ட மாரகாதிபதி, இது உங்களுக்கு பார்க்க தெரியாது நிறைய பேருக்கு. எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா நம்ம அவமானப்படுற மாதிரி எதுலேயும் உறவுகள் கிட்ட இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணி நீங்கள் போய் டிமாண்ட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வேணா பண்ணுங்க, அடுத்தவங்க வீட்டில் டிமாண்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லது. வீண் பேச்சுவார்த்தைகள், வீண் வாக்குறுதிகளை குறைக்கணும். குறைக்கலன்னா அதனால பெயர்கேடு ஏற்படுறதுக்கு மிக மிக வாய்ப்பு அதிகம். அதுவும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வீண் வாக்குறுதி கொடுத்து தனுசு ராசி நேயர்கள் மாட்டிக்கிடுவீங்க. அப்போ அந்த மாதிரி வீண் வாக்குறுதிகளை குறைக்கணும். கையில் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் மிக சிறப்பானதாக அமைகிற காலகட்டம். ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உங்களுக்கு உறுதியாக கையில் வருமான ஓட்டம் இருக்கின்ற காலகட்டம். திருமண முயற்சிகள் தங்கு தடையானாலும் வெற்றி பெறும். என்ன சொன்ன மாதிரி அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக தனுசு ராசி நேயர்களுக்கு இதெல்லாம் ஒரு பக்கம். தகப்பனார் வழியிலிருந்து சில வருமான ஓட்டங்களோ அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில ஆதரவுகளோ கிடைக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சமாகும். ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட எந்த தசாபுக்தி நடந்தாலும் தகப்பனாரால் லாபம் அல்லது தகப்பனாரினுடைய பரிபூரண ஆதரவு உண்டு என்பதனை காட்டுகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டங்கள் யார் எதை சொன்னாலும் ஒரு ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு கட்ஸோடு இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும். பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், எதையுமே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு. பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை அடிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் என்பதனால் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது, ரொம்ப விளையாட்டு தன்மையா இருக்கிறது, இதெல்லாம் குறைச்சிக்கிடணும். படிப்புல மந்தத்தன்மை நீடிக்க தான் செய்யும் ஆரம்ப கல்வியில, அதுல பெரிதா மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே போல் நீங்கள் பேசுகின்ற பேச்சால் குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவினை அப்படின்னு கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அப்ப குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஏற்கனவே சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போவது மிக மிக நல்லது. யார் டாமினன்ட் பண்றாங்கிறது முக்கியம் இல்லை. யார் டாமினன்ட் பண்ணாலும் மன வாழ்க்கை பாதிப்புனா இருவருக்குமே பாதிப்பு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆறு எட்டு பன்னிரெண்டு இதை தவிர எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் நன்றாக இருக்கிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நற்செய்திகள் கிடைக்கும். அஞ்சாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா குழந்தை பாக்கிய அமைப்புகள் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாவே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய மாதமாக தனுசு ராசி நேயர்களுக்கு அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.